அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், உங்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய வழக்குகள் எதுவாக இருந்தாலும் அதில் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்புகள் வந்து நீங்களே வெற்றி பெறச் செய்யக்கூடிய எளிய முறை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். எந்த விதமான வழக்குகளாக இருந்தாலும், உங்களுக்கு எதிராக போடப்பட்ட பொய் வழக்குகளாக இருந்தால், அதில் உங்கள் பக்கம் நியாயம் இருந்தால் வெகு சீக்கிரமாக வெற்றியை உங்களுக்கு பெற்றுத்தரக்கூடிய இரண்டு பொருள்களை பயன்படுத்தி செய்யும் தாயத்து பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். எதிரிகள் உங்களை பழிவாங்கக்கூடிய நோக்கத்தில் தவறான பொய் புகார்களை உங்களுக்கு எதிராக ஏற்படுத்தி வழக்குகள் தொடுத்து உங்களை மன உளைச்சலுக்கு ஆளாக்கி கொண்டிருந்தால், உண்மையிலேயே நீங்கள் எந்த தவறும் செய்யாமல் இருக்கும் பட்சத்தில் இதை செய்தால் உங்களுக்கான வெற்றி என்பதை எவராலும் தடுக்க முடியாது. உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய பொய் வழக்குகள், தேவையில்லாத வீண் வழக்குகளிலிருந்து உங்களுக்கு வெற்றி மட்டுமே கிடைக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால், வளர்பிறையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று அரச மரத்தினுடைய புல்லுருவிக்கு முறைப்படி மஞ்சள் நூல் கொண்டு காப்பு கட்டி தூபதீபம் காட்டி படையலிட்டு மூலிகை சாப நிவர்த்தி மந்திரத்தை முறையாக தவறில்லாமல் கூறி அதன் பிறகு அந்த புல்லுருவியை எடுத்து வர வேண்டும். அடுத்ததாக கருங்குவளை மலர் செடியினுடைய வேரினை காப்பு கட்டி அசுத்தம் இல்லாமல் சுத்தம் செய்து எடுத்து வந்து இந்த இரண்டு பொருட்களையும் ஒன்றாக ஒரு சிகப்பு நிற துணியில் வைத்து மஞ்சள் நூல் கொண்டு சிறிய அளவில் தைத்துவிட்டு, இவ்வாறு தைக்கப்பட்ட அந்த இரண்டு மூலிகைகளையும் ஒரு வெள்ளி தாயத்தில் அடைத்து உங்களுடைய கழுத்து பகுதியில் சற்றே மேலே தெரியும்படி தாயத்தாக அணிந்து கொண்டு உங்களுக்கு எதிராக வம்பு வழக்குகள் நடக்கக்கூடிய, குறிப்பாக பொய் வழக்குகள் நடக்கக்கூடிய இடங்களுக்கு நீங்கள் செல்லும் பொழுது உங்களுக்கு எதிராக போடப்பட்ட அனைத்து விதமான பொய் வழக்குகளும் தவறான வழக்குகளும் நீங்கள் குற்றவாளி அல்ல, நிரபராதி என்கின்ற வகையில் உங்களுக்கு நல்ல விதமான தீர்ப்புகள் வந்து சேரும்.